பாலிவுட் நடிகை கீதா கபூரை அவரது மகன் ராஜா அடிச்சு கொடுமைப்படுத்தியதோட மருத்துவமனையில சேர்த்துட்டு எஸ்கேப் ஆயிருக்காரு. பகீஜா பட புகழ் பெற்றவங்க தான் பாலிவுட் நடிகை கீதா கபூர். இவங்க பிள்ளைகளால கைவிடப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு ராஜா அப்படிங்கிற மகனும் பூஜா அப்படிங்கிற மகளும் இருக்காங்க. இந்த நிலையில கீதா கபூரோட உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கு. ராஜா தனது தாய் கீதா கபூரை மும்பையில இருக்க மருத்துவமனையில அனுமதிச்சுட்டு ஏடிஎம்ல பணம் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு கூறி போனவர் தான் திரும்பி வரவே இல்லை. அவரது செல்போனுக்கு ட்ரை பண்ணியும் பலன் இல்லை. கீதா கபூரோட மகள் பூஜாவுக்கு தொடர்ந்து போன் செஞ்சாலும் அவங்களும் எடுக்கல. இதையடுத்து மருத்துவமனை கீதா கபூருக்கு சிகிச்சை தொடங்கிட்டாங்க. கீதாவுக்கு சிகிச்சை அளித்த பில் மட்டும் ஒன்னு புள்ளி அஞ்சு லட்சம் வந்திருக்கு. இந்த செலவை சென்சார் போர்டு உறுப்பினர் அசோக் பண்டிட் மற்றும் தயாரிப்பாளர் ரமேஷ் தாரணி ஆகியோர் ஏற்றுக்கொண்டுள்ளனர். கீதா தனது பிள்ளைகளால கைவிடப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது பாலிவுட்காரர்களுக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. ராஜா தனது தாய் கீதாவை முதியோர் இல்லத்துக்கு போகுமாறு கூறியிருக்காரு. ஆனா அதை கீதா மறுத்திருக்காங்க. இதையடுத்து ராஜா கீதாவை அடிச்சு உதைச்சு நான்கு நாட்களுக்கு ஒரு முறை உணவு அளிச்சு அறையில பூட்டி கொடுமை பண்ணியிருக்காரு. இதனால கீதாவுக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டதுனால மருத்துவமனையில சேர்த்துட்டு ராஜா ஓடிட்டாரு. இதை தொடர்ந்து நீங்க என்ன நியூஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய கலக்கல் சினிமாவை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.